Welcome to Fun Maths. இந்த சம்மில் Simple interest, அதாவது தனி வட்டி அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். தனி வட்டி இதுக்கு வந்துட்டு ஒரு சிம்பிளான ஃபார்முலா இருக்குது. பிஎன்ஐ அல்லது பிஎன்ஐ. ஓகேவா? இதில் இந்த ஐ அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட், என் வந்து டைம், அது வந்துட்டு இயரில் போடுவோம். பி அப்படிங்கிறது அசல். ஓகேவா? இப்போ வந்துட்டு இந்த சம்மில் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அசல், எட்டு percent interest, one and half year time. P வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இந்த இன்ட்ரெஸ்ட்டை போட்டுங்க, எட்டு பர்சன்ட் அப்படின்னா எட்டு பை நூறு இன்ட்டு இந்த எண்ணு லாஸ்ட்டாக போடுறோம். எண் வந்துட்டு ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் ஆறு மாதம் அப்படின்னா ஒன்றரை வருஷம். இந்த ஒன்றையை இப்படி தான் போடுவோம். ஒன் இன்ட்டு டூ டூ, அதாவது இது வந்துட்டு கலப்பு பின்னமாக இருக்குது. சரியா? இதை வந்துட்டு தகா பின்னமாக மாற்ற போகிறோம். One into two two, two plus one, அதாவது மேலே இருக்கிற ஒன், த்ரீன்னு வருதா? த்ரீ பை இந்த டூ அப்படியே போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டோம் அந்த இடத்த. இப்போது ஃபோர், இந்த டூ ஜீரோ டூ ஜீரோ. இப்போது seventy five into four three hundred வரும். Three hundred into three nine hundred. இவ்வளோ தான் இதுக்கு ஆன்சர். இந்த nine hundred rupees option D. இந்த இடத்துல இந்த இதே கணக்கை இந்த வருஷம் வந்து ரெண்டு வருஷம்னு வச்சுக்குவோம். இது வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அதே எட்டு பர்சன்ட் வச்சுக்கிறோம். வருஷம் வந்து ரெண்டு வருஷம்னு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டுன்னு போட போகிறோம். மூணு வருஷம் அப்படின்னா மூணுன்னு போட போகிறோம். நம்மளுக்கு இங்கே ஒன்றரை வருஷம் கொடுத்ததுனால அதை வந்துட்டு கலப்பு பின்னமாக மாற்றி த்ரீ பை டூன்னு மாற்றி இங்கே போட்டிருக்கிறோம். ஓகேவா? இதில் வேறு ஒன்றும் பெரிய குழப்பம்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொஸ்டின் பேப்பரில் அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம். இதில் வந்துட்டு இதுவும் வந்துட்டு ஒரு Average சம்மந்தமான, சராசரி சம்மந்தமான ஒரு சம்மு தான் இது. இப்போது ஃபஸ்ட்டு முப்பது மேட்ச் முடிஞ்ச பிறகு டோனியோட Average ஸ்கோர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செவன்ட்டி டூ. அதாவது ஒவ்வொரு மேட்ச்லேயும் செவன்ட்டி டூ ரன் எடுத்ததாக அர்த்தம். ஓகேவா?
அந்த முப்பத்தி ஒன்றாவது மேட்ச் முடிஞ்ச பிறகு அவரோட Average வந்து எழுபத்தி மூணு ஆயிடுச்சு. ஓகேவா? அப்படின்னா அந்த கடைசி மேட்ச்சில், அதாவது அந்த முப்பத்தி ஒன்றாவது மேட்ச்சில் எத்தனை ரன் எடுத்தார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் வந்துட்டு அப்படியே இந்த தேர்ட்டி ப்ளஸ் இந்த செவன்ட்டி த்ரீ இதுதான். ஒரு ரன்னு அதிகமாக இருக்குது Average. ரெண்டு ரன்னு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தேர்ட்டியை வந்துட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இங்கே என்ன இருக்குதோ அதை ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போது மெத்தடோட போடுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேர்ட்டி மேட்ச்சில் Average செவன்ட்டி டூ. அப்போ டோட்டல் ரன் வந்துட்டு இதை மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் ஒரு zero, two thousand one hundred and sixty run எடுத்துருக்கிறாரு. இப்போ முப்பத்தி ஒரு மேட்ச் முடிஞ்ச பிறகு அவரோட டோட்டல் ரன் எவ்வளோ? முப்பத்தி ஒன்று இன்ட்டு எழுபத்தி மூணு is equal to மூணு ஆறு ரெண்டு two thousand two hundred and six sixty three. இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா three zero one one hundred and three run அந்த கடைசி மேட்ச்சில் எடுத்துருக்கிறாரு. ஓகேவா? இப்போது ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது Ascending order இல் ஏறு வரிசையில் எழுதணும், அதாவது சின்னதுலேருந்து பெருசாக எழுதணும். இது வந்துட்டு இந்த இடம் அரை, இது முக்கால், இது ரெண்டுத்தில் எது சின்னதுன்னு நமக்கு தெரியும். One by two, three by four. இந்த ஃபைவ் பை எயிட் எந்த இடத்துல வரப்போகுது? இங்கே வரப்போதா, இங்கே வரப்போதா, இங்கே வரப்போதா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இப்போது ஃபோர் பை எயிட் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து அரை, சரியா? ஃபோர் பை எயிட் அப்படிங்கிறது பாதி, இந்த ஒன் பை டூக்கு ஈக்குவலானது. இதை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது இந்த ஃபைவ் பை எயிட். அதே மாதிரி சிக்ஸ் பை எயிட் அப்படிங்கிறது இதுக்கு ஈக்குவல். ஸோ இதை விட சின்னதாக இருக்குது. அதாவது இந்த ஃபைவ் பை எயிட் வந்துட்டு இந்த முக்காலை விட சின்னதாக இருக்குது. வர வேண்டிய இடம் ஃபைவ் பை எயிட் இங்கே வரணும். ஓகேவா? இதை மெத்தடோட போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த கீழே இருக்கிற இந்த டினாமினேட்டர்ஸ்லாம் இருக்குது இல்லையா, இது எல்லாம் ஒரே நம்பராக மாற்றணும். இருக்கிறதுலே அந்த பெரிய நம்பர் எயிட்டு, அதுக்கு ஈக்குவலாக, அதாவது எல்சிஎம் பார்க்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த எயிட்லேயே இந்த ஃபோரும் அடங்கிடும், டூவும் அடங்கிடும். அதனால் அந்த எயிட் வர்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்ற போகிறோம். இந்த த்ரீ பை ஃபோரை எயிட் கீழே எயிட் வர்ற மாதிரி மாற்றுறோம். ஓகேவா? ஃபோரை வந்துட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி எயிட் வந்துருச்சு. அப்போது மேலேயும் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடணும், சிக்ஸ் பை எயிட். அடுத்தது இந்த இடத்த மாற்றுறோம் அப்படின்னா கீழே டூவை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணி எயிட்னு போடுறோம். மேலே ஒன்றையும் அதே மாதிரி ஃபோரால் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ ஃபோர்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே வந்துட்டு இதை அப்படியே போடுறோம், எயிட்டு இருக்கிறதுனால அப்படியே போட்டுடுறோம். இப்போ நமக்கு பார்க்குறப்பவே எது சின்னது எது பெருசுன்னு தெரிஞ்சிடும்.
ஃபோர் பை எயிட் உள்ளதுலேயே சின்னது, அதை விட ஃபைவ் பை எயிட் கொஞ்சம் பெருசு, அதை விட சிக்ஸ் பை எயிட்டு பெருசு. இப்போது ஃபோர் பை எயிட்டை எதை மாற்றணும்? இதுக்கு நேராக இருக்கிறது ஒன் பை டூ, இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். அடுத்தது இந்த ஃபைவ் பை எயிட்டுக்கு இங்கே இருக்கிற ஃபைவ் பை எயிட்டை அப்படியே எடுத்தோம், அது ஃபைவ் பை எயிட்டு. அடுத்தது இந்த சிக்ஸ் பை எயிட்டுக்கு என்ன பண்ணோம்? த்ரீ பை ஃபோரை தான் அப்படி மாற்றணும். ஸோ இதுதான் கரெக்டான ஏறு வரிசை, Ascending order. ஓகேவா? இங்கே வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு எங்கே இருக்குது? One by two, five by eight, three by four, option A. அடுத்தது பார்க்கலாம். இங்கே வந்துட்டு ஒரு நிகழ்தகவு கணக்கு இருக்குது. ராஜு அப்படிங்கிறவர் ஐம்பது பாலில் பத்து சிக்ஸ் அடிக்கிறாரு. ஐம்பது பாலில் பத்து சிக்ஸ் அடிக்கிறாரு. அதாவது இப்படி போட்டுங்க, ஐம்பது பாலில் பத்து சிக்ஸ் அப்படின்னா நாற்பது பாலில் அவர் சிக்ஸ் அடிக்கலை. ஓகேவா? ஓகேவா? நாப் சிக்ஸ் அடிக்காமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு தான் கேட்குறாங்க. இந்த நாற்பது பை ஐம்பது இருக்கு இல்லையா, இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபோர் பை ஃபைவ், இதுதான் ஆன்சர், ஃபோர் பை ஃபைவ். இப்போது இதையும் சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா ஒன் பை ஃபைவ் வருது. சிக்ஸ் அடிக்கிறதுக்கான நிகழ்தகவு வந்து ஒன் பை ஃபைவ், அவர் அடிக்காமல் இருக்கிறது அப்படின்னா ஃபோர் பை ஃபைவ். அஞ்சு பால் போட்டால் ஒரு சிக்ஸ் அடிச்சிடுவார் எப்படியும். ஓகேவா? இப்போ இதில் இன்னொன்று நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த ஒன் பை ஃபைவ் இருக்கு இல்லையா, சிக்ஸ் அடித்ததுக்கான நிகழ்தகவு, அடிக்கிறதுக்கான நிகழ்தகவு. அவர் சிக்ஸ் அடிக்காமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு வந்துட்டு ஃபோர் பை ஃபைவ். இப்போது ரெண்டு எதிரெதிர் Probability, அதாவது சிக்ஸ் அடிக்கிறதுக்கான நிகழ்தகவு, அடிக்காமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு, இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஒன்று வரும். ஓகேவா? ஃபைவ் பை ஃபைவ்னு வரும், அது வந்துட்டு ஒன்று. இது ஞாபகம் வச்சுங்க. Thank you.